ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு cross cutting blouse தான் நம்ம இன்றைக்கி கட்டிங் வீடியோவை பார்க்க போகிறோம். லாஸ்ட் 3 டேஸாக நம்மளுடைய சேனலில் வீடியோஸ் வரல, ரியலி சாரி. அதுக்கு என்ன ரீசன்றதை நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸோட கிராஸ் கட்டிங் ஸ்ட்ரெயிட் கட்டிங் அப்படின்னா என்ன, தென் ஒரு 1 மீட்டர் கிளாத்து கொடுத்து இதை ஸ்டிச் பண்ணுங்க அப்படின்னு எந்த ப்ளவுஸ் பிட் வேணால் இருக்கட்டும். இப்போ நான் கட் பண்ணுறது கலம்காரி, ஓகேவா? நார்மல் 2x2 இல்லை ரெகுலர் வியர் எந்த இதுவாக வேணால் இருக்கட்டும். பட் நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி மடிப்பு போட்டு நீங்கள் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிங்கன்னா ஸ்லீவில், அதாவது 38 சைஸ் வரைக்குமே வந்து உங்களுக்கு ஸ்லீவில் வந்து அட்டாச் இல்லை எக்ஸ்ட்ரா கிளாத்தை அட்டாச் பண்ணி அசிங்கமாக தெரியாமல் ஸோ இருக்கிற கிளாத்தில் நம்ம பர்ஃபெக்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது கிளாத் வந்து எப்படி ஓப்பன் பண்ணி இன்ச்சி டேப் வச்சு நான் உங்களுக்கு அளந்து காமிக்கிறேன் பாருங்கள் டீட்டெயிலாக. இப்போ நான் ஓப்பன் பண்ண மாதிரி நீங்கள் ஓப்பன் போட்டு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு மெத்தடு பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் அவங்க கொடுக்குற மெத்தடு நான் இப்போ உங்களுக்கு இன்ச்சி டேப் வச்சு அளந்து காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம சைடு வந்து க்ளோஸ் இருக்கணும், ஆப்போசிட் சைடு வந்து ஓப்பன் இருக்கணும், ஓகேவா? இப்போ இன்ச்சி டேப் எடுத்துக்கிறேன். ஸோ இதோடைய பிரெத்து எவ்வளோ இருக்குன்றதை பார்த்துக்கலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 17 இன்ச்சஸ் வருது, ஓகேவா? இப்போ அப்படியே ஆப்போசிட் சைடில் அகைன் நம்ம பக்கம் க்ளோஸு, ஆப்போசிட் சைடில் ஓப்பன் இருக்க மாதிரி மறுபடியும் மடிச்சுக்குங்க. இது வந்து டிசைனை பொறுத்து நீங்கள் பண்ணிக்கணும். ஏன்னா இப்போ இந்த டிசைன் பார்த்திங்கன்னா நார்மலாக ஒரே மாதிரி டிசைன் இருக்குது. ஸோ நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த பிரெத்து பார்த்திங்கன்னா 19 இன்ச்சஸ் வருது. ஸோ அது 17 இன்ச்சஸ் வந்தது, இது 19 இன்ச்சஸ் வருது. நான் கேமரா கிட்ட வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். எனக்கு இது வந்து 19 இன்ச்சஸ் வருது. ஸோ 17லேருந்து 2 இன்ச்சஸ் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வருது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா என்ன ஆகும்னா, நம்ம பேக் பீஸ் வந்து இந்த இடத்துல கட் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆஸ் யூஷுவல் பேக் பீஸ் நம்ம கட் பண்ணுறதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் தான் வந்து மேக்ஸிமம் எல்லாருமே பட்டிக்கு வந்து எடுப்பாங்க. பட் அந்த பட்டிக்கும் வந்து நம்ம ஜாயிண்ட் இல்லாமல் பர்ஃபெக்டாக அதுலேயே வந்து ஃபினிஷ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு மெத்தடை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். ஒரு சில பேர் பட்டி வந்து கீழே பாட்டமில் மடித்து தைக்கிறதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா லைனிங் கிளாத்லாம் கொடுத்து கஷ்டப்படுறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் பிகினர்ஸாக இருக்கும் போது எந்த அளவுக்கு உங்களால் ஈஸியாக கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஈஸியாக தான் நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நிறைய வந்து நானும் சர்ச் பண்ணிகிட்ருக்கேன், எந்த அளவுக்கு உங்களுக்கு ஈஸியாக சொல்லி கொடுக்கலாம் அப்படின்றத சர்ச் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு இது ஸ்ட்ரெயிட் கட்டிங்காக கிராஸ் கட்டிங்காக அப்படின்றத வந்து எப்படி செக் பண்ணணும்னா, இந்த ஷேப்பை வந்து நீங்கள் ஃப்ரண்ட்டில் இழுத்து பார்க்கணும். அது இழுவை கொடுக்காம ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே ஃபிட்டாக நின்றுதுன்னா அது ஸ்ட்ரெயிட் கட்டிங். ஒரு மாதிரி நல்லா நீட்டாக இழுவை கொடுத்ததுன்னா அது வந்து கிராஸ் கட்டிங், ஓகேவா?
இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட் கட்டிங் ப்ளவுஸ் தான் அளவுக்கு கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் இந்த கலம்காரியில் அவங்க கேட்டது வந்து கிராஸ் கட்டிங். ஏன்னா இது லைனிங் இல்லைல்ல. ஸோ அவங்க வந்து கொஞ்சம் ஃபிட்டாக வேணும், கொஞ்சம் ஷேப்பாக வேணும்னு கேட்டாங்க. ஸோ கிராஸ் கட்டிங் சஜஷன் பண்ணேன். இப்போ பார்த்திங்கன்னா அளவு ப்ளவுஸில் வந்து எந்த ஆல்ட்ரேஷனும் அவங்க சொல்லலை. பேக் நெக்கு மட்டும் ஒரு 1 இன்ச்சு கீழே இறக்க சொன்னாங்க. மற்றபடி வந்து எந்த ஆல்ட்ரேஷனும் அவங்க சொல்லலை. ஓகேவா? இப்போது அளவு ப்ளவுஸை வந்து கொக்கி எதுவும் போடலை, பர்ஃபெக்டாக நான் வச்சு எடுத்துக்கிட்டேன். பேக் சைடில் வந்து சைடில் கொஞ்சம் கிராஸ் வரும். அது எதுக்கு பார்த்திங்கன்னா பேக் சைடு டாட் பிடிக்கிறோம்ல, அந்த டாட்டுக்காக தான் அந்த கிராஸ் வருது. ஓகேவா? இப்போ பர்ஃபெக்டாக வச்சாச்சு. இப்போ நம்ம மார்க்கிங் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நெக்கு மட்டும் இறக்க சொல்லியிருக்காங்கல்ல, ஸோ ரெடி அளவுலேருந்து ஒரு 1 இன்ச்சுக்கு நான் இறக்கியிருக்கேன். கால் கைடு அளவுக்கு கிராஸ் பீஸ் கொடுத்து அடித்து திருப்பும் போது உங்களுக்கு அந்த அளவுக்கு மிஸ்டேக்ஸ் வராது, கரெக்டாகவே இருக்கும். பாருங்கள், மேலேருந்து ஷோல்டரில் 1/2 இன்ச்சு அந்த பக்கம் தள்ளி இந்த பக்கம் தள்ளி, மேலேருந்து ஷோல்டர்லேருந்து 1/2 இன்ச்சு மேலே தள்ளி மார்க் பண்ணியாச்சு. ஆம்கோல் மார்க் பண்ணியாச்சு, ஹிப்பு மார்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த மார்க்கிங்லாம் பண்ண உடனே நான் கிளாத்தை எடுத்துட்டேன். இந்த மார்க்கிங் பண்ண இடத்துல நான் பாக்ஸ் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கிளாத்தில் வந்து கொஞ்சம் மார்க்கர் வந்து தெரியறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதனால தான் நான் white colour chalk piece use பண்ணியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு என்னால் என்ன முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டு நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்ற பட்சத்தில் எனக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் போடுறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பர்ஃபெக்டாக வந்து மார்க் பண்ணதில் பாக்ஸ் போட்டு எடுத்துக்கிட்டேன். எக்ஸ்ட்ரா வந்து 2 இன்ச்சஸ் விட்டுருக்கேன். ஓகேவா? 1.5 இன்ச்சஸே நார்மலு. இப்போ 2 இன்ச்சஸ் விட்டுருக்கேன். ஒரு வேளை ஏற்றத்தாழ்வு ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணணுன்னா நம்மளுக்கு ஒரு 1/2 இன்ச்சஸ் போனால் கூட 1.5 இன்ச்சஸ் நார்மல். ஓகேவா? இது ரவுண்டு நெக்கு தான் கேட்டிருந்தாங்க, கொஞ்சம் அகலமாக கேட்டிருந்தாங்க. ஸோ ஆம்கோல் ஸ்கேல் வச்சு நான் அழகாக வரைஞ்சி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். தென் ஆம்கோல் ஸ்கேல் வச்சு ஆம்கோல் வரைஞ்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ரெண்டு ஸ்கேலோட எண்டும் கோட்டில் டச் ஆகிற மாதிரி வச்சுக்கிட்டு வளைவு போட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள். 50 ருபீஸ் தான் இருக்கும் அந்த ஆம்கோல் ஸ்கேலு. ஆம்கோல் ஸ்கேல் ஒன்ஸ் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ரவுண்டு நெக்குலாம் வரும்போது நீங்கள் ஆம்கோல் ஸ்கேல் வச்சு வரைஞ்சிங்கன்னா அந்த ஷேப் வந்து உங்களுக்கு அவ்வளோ பர்ஃபெக்டாக வரும். ஒரு சில பேருக்கு அந்த ட்ராயிங் வராதுன்னு சொல்லுவீங்க. அந்த மாதிரி இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆம்கோல் ஸ்கேல் வச்சு நீங்கள் வளைவுகள் எடுக்கும் போது உங்களுக்கு கரெக்டாகவே இருக்கும். மற்றபடி இந்த டைமண்ட் அந்த மாதிரியான நெக்கு வேறு எந்த நெக்காக இருந்தாலும் நீங்கள் வந்து ஸ்கேல் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பட் ரவுண்டு வந்து ரொம்ப ரொம்ப மெயின். எல்லோரும் சொல்லுவாங்க ரவுண்டு நெக்கு தானே ஈஸின்னுவாங்க. பட் அந்த ரவுண்டு ஷேப்பு கரெக்டாக வரலன்னா ஒரு பக்கம் வந்து தூக்கிட்டு ஒரு பக்கம் கீழே இறக்குன மாதிரி இருக்கும். வியர் பண்ணும்போது அது ரொம்ப அசிங்கமாக இருக்கும். பட் ரவுண்ட் நெக் வந்து ரொம்ப ரொம்ப மெயின், என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். இப்போ பேக் பீஸ் நம்ம கட் பண்ணிட்டோம். அதுக்கு ஆப்போசிட் சைடு கிளாத்தை மடித்து இந்த இடத்துல தான் நம்ம இப்போ ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸ்லீவ் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கரைப்பகுதி வந்திருக்கு. கரைப்பகுதி அப்படின்னா என்னன்றதை நான் உங்களுக்கு கேமராவில் கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஷார்ப்பாக இருக்கும். இந்த த்ரெட்டு எதுவும் வந்து மேலே வந்திருக்காது. ஓகேவா? ஒரு மாதிரி நடுவில் வந்து குட்டி குட்டி டாட் டாட்டாக இருக்கும். ஸோ அதுதான் கரைப்பகுதின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கரைப்பகுதி வரும்போது நம்ம ஏற்றத்தாழ்வு கட் பண்ணணுன்ற அவசியம் இருக்காது. ஏன்னா அந்த கிளாத்தே வந்து ஈவனாக தான் இருக்கும். ஸோ வாலண்ட்ரியாக அவங்களே வந்து மீட்டர் கிளாத்லேருந்து கட் பண்ணி கொடுக்கும் போது தான் நம்மளுக்கு வந்து ஏற்றத்தாழ்வு இருக்கும். ஸோ கரைப்பகுதி இருக்குன்னா நீங்கள் எப்படி சொல்கிறது, யோசிக்காமல் நீங்கள் ஏற்றத்தாழ்வு கட் பண்ணாமல் டைரெக்டாக நீங்கள் கட்டிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ கொக்கி பக்கம் இருக்க ஸ்லீவ் தான் எப்போவுமே எடுக்கணும். ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ரெடி அளவு மார்க் பண்ணிட்டேன். தையல் இங்கே இருக்குன்னா தையல்லேருந்து ஒரு 1/2 இன்ச்சு மேலே ஷோல்டரில் மார்க் பண்ணிவிட்டு கையை இந்த மாதிரி ரைட் ஹேண்ட் சைடு கையை இந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி வந்து ஷோல்டரை நல்லா பிரித்து விட்டுக்குங்க. பிரித்து விட்டுட்டு தையல் எங்கே வருதோ அதுலேருந்து 1/2 இன்ச்சு மேலே மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்குங்க. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மார்க்கிங் பண்ணோம்ல, அதுலேருந்து ஒரு 2 இன்ச்சஸ்க்கு ஒரு மார்க் பண்ணி அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டு அப்படியே கீழே அந்த டாட்டை வந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கணும். ஆம்கோல் ஸ்கேல் தான் இதுக்கெல்லாம் வேணும். ஆம்கோல் வளைவு எடுக்கிறதுக்கு எனக்கு ஆம்கோல் ஸ்கேல் வேணும்னு மட்டும் நீங்கள் எடுத்துக்காதீங்க. அதாவது பேக் பீஸில் ஆம்கோல் வரைகிறதுக்கும் தென் நெக்கில் வந்து ரவுண்டு வரைகிறதுக்கும் ஆம்கோல் ஸ்கேலு தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஓகேவா? இப்போ நீங்கள் கேட்கலாம், நீங்கள் தானே சொன்னீங்க அப்படின்ட்டு. நெக்கு வரைகிறதுக்கும் ஆம்கோல் ரவுண்டு வரைகிறதுக்கும் ஆம்கோல் ஸ்கேல் வந்து பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். பட் ஆனால் ஆம்கோல் வரைகிறதுக்கு ஆம்கோல் ஸ்கேல் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மைனஸாக தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு பர்சனலாக வராது. ஸோ நான் கையில் தான் வரைஞ்சி வரைஞ்சி எனக்கு பழக்கம். ஸோ நான் கையில் தான் வரைஞ்சிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா ரெடி அளவில் ஒரு மார்க்கிங்கும் கீழே மடித்து தைக்கிறதுக்கு ஒரு மார்க்கிங்கும் நான் போட்டு எடுத்திருக்கேன். ஏன்னா வந்து கரெக்டாக இந்த இடத்துல தான் ஜாயின் பண்ணணும், இவ்வளோ தான் மடிக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியணும்ல. ஸோ அர்க்காத் பண்ணி நான் எடுத்திருக்கேன். ஸோ இப்போது வந்து நம்ம ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு, பேக் கட் பண்ணியாச்சு. மீதி இருக்க பேலன்ஸ் கிளாத் வந்து இவ்வளோ தான். இதில் ஃபஸ்ட்டு கிளாத் வந்து எப்படி கிராஸ் போடுறதுன்றதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ பார்த்தீங்கன்னா கிளாத்தை இந்த வாக்குலேயும் நீங்கள் போடலாம். இந்த வாக்கில் தான் வந்து கரெக்டான ஒரு ஷேப்பு. நான் வந்து கிளாத்தை வந்து கீழே தள்ளி வைக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். கிளாத்தை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு கேமரா கிட்ட வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். எந்த மாதிரி போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் யோசிக்கணும். இப்போ இது வந்து டிசைன் வந்து ஒரே மாதிரி இருக்கிறதுனால எந்த மாதிரி போட்டாலும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு சில இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பீகாக் இருக்கலாம், இல்லை ஒரு ஃப்ளவர் இருக்கலாம், இல்லை ஒரு எலிஃபெண்ட் இருக்கலாம். எலிஃபெண்ட்லாம் வந்து ஒரு டிசைன் எதுனா ஒரு அனிமல்ஸு இல்லை ஏதாவது ஒரு ஃப்ளவர்ஸ் அந்த மாதிரி இருந்ததுன்னா தலை கீழே வர மாதிரி வச்சிங்கன்னா அது நல்லா இருக்காது. பாருங்கள், கிளாத்தை இந்த மாதிரி இழுத்து பாருங்கள். இப்போ இந்த நீட்டுக்கு இழுக்கலை, இப்படி இழுத்தாலும் இழுக்கலை. ஸோ இது ஸ்ட்ரெயிட்டு. இது பாருங்கள் எப்படி இழுவை கொடுக்குது பாருங்கள். ஸோ இது கிராஸு. ஸோ கிராஸ் வந்து கரெக்டாக நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கிளாத்தை வந்து பதிய வைங்க. இப்போ பேக் பீஸ் நான் கரெக்டாக போட்டு எடுத்துக்கிட்டேன். கேமரா கிட்ட வச்சு நான் காமிக்கிறேன். இப்போது இதில் மார்க்கிங் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். இந்த ஸ்டெப்பு நீங்கள் ஃபாலோ பண்ணியே ஒரு ப்ளவுஸ் என்ன சைஸாக வேணால் இருக்கட்டும், 32லேருந்து 40 வரைக்குமே எந்த மெத்தடு, அதாவது சைஸ் வந்து நீங்கள் அளவு ப்ளவுஸு வந்து சைஸை பொறுத்து இருக்குது, ஓகேவா? பட் எந்த அளவு ப்ளவுஸாக வேணால் இருக்கட்டும், பட் மெத்தடு இதுதான். அதை வந்து மனசில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து ஷோல்டர் மார்க் பண்ணிட்டேன், ஆம்கோல் வந்து மார்க் பண்ணிட்டேன். இப்போது ஸ்கேல் வச்சு கிளாத்தை கரெக்டாக, ஏன்னா கிளாத்து வச்சு நான் கோடு இழுக்கும் போது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து நகர்ற மாதிரி ஒரு ஃபீலு. ஸோ நான் ஸ்கேல் வச்சு எடுத்துக்கிறேன், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. மற்றபடி நான் சைஸ் வந்து மாற்றலை, ஓகேவா? ஸோ ஜெராக்ஸ் மாதிரி என்னென்ன சைஸ் எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். மேலே நெக்கு மார்க் பண்ணியிருக்கேன், ஆம்கோல் மார்க் பண்ணியிருக்கேன், கொக்கி பக்கம் சைடு ஜாயினிங் பக்கம் நான் மார்க் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான், ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 4 மார்க்கிங் மட்டும் பண்ணி எடுத்துகிட்டு கிளாத்தை நான் எடுத்துடுறேன். எடுத்துட்டு ஷோல்டர் பக்கம் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டு எடுத்துக்குங்க. எடுத்துட்டு ஒரு 6 இன்ச்சஸ் வந்து நெக் வந்து காமன் எல்லாருக்குமே நார்மல். பட் கொஞ்சம் இவங்க இறக்கம் கேட்டதுனால நான் ஒரு 6.5 இன்ச்சஸ் வச்சு ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு லைன் போட்டு பாக்ஸ் போட்டு எடுத்ததுக்கப்புறம் ஆம்கோல் ஸ்கேல் வச்சு ரவுண்டு நெக்கு போட்டு எடுத்துக்கிறேன். இதுவும் வந்து கொஞ்சம் பிரெத்தாக கேட்டிருந்ததுனால நான் உள் வளைவு நல்லா போட்டு எடுத்துக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஆம்கோல் ஸ்கேல் வச்சு வரையும் போது உங்களுக்கு பர்ஃபெக்டாக அந்த ஷேப்பு வந்து வருது, அதுதான் மெயின். ஸோ எனக்கு வந்து பர்சனலாக ஆம்கோல் ஸ்கேல் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பட் ஸ்லீவ் மட்டும் நான் அவாய்ட் பண்ணிவிடுவேன். ஸ்லீவில் நம்ம ஆம்கோல் ஸ்கேல் வச்சு யூஸ் பண்ணுறோம்ல, ஸோ எனக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணும் போது என்ன ஆகுதுன்னா அந்த ஆம்கோல் கிட்ட வந்து சுருக்கங்கள் வந்து இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருந்தது ஒரு 2-3 ப்ளவுஸில். ஸோ நான் அதிலேருந்து நார்மலாக கையில் ட்ரா பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா ஆம்கோல் பக்கமும் நீங்கள் பாக்ஸ் போட்டு எடுத்துட்டு அதுக்குள்ளே ஒரு டாட் வச்சு உள் வளைவு எடுத்துக்கணும். எடுத்ததுக்கப்புறம் கொக்கி பக்கம் ஒரு 1/2 இன்ச்சு தள்ளி ஒரு மார்க்கிங்கும், சைடு ஜாயினிங் பக்கம் ஒரு 1/2 இன்ச்சு தள்ளி ஒரு மார்க்கிங்கும் போட்டு எடுத்துக்குங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஆம்கோல் பக்கம் வந்து நம்ம ஒரு டாட் பிடிக்கும் போது கிளாத்து ஷிங்க் ஆகும், ஒரு 1/2 இன்ச்சுக்கு ஷிங்க் ஆகும். அப்போ பேக் பீஸை விட ஃப்ரண்ட்டு பீஸ் வந்து நம்மளுக்கு சின்னதாக தெரியும். ஸோ அதனால் அந்த டாட்டு பிடிக்கிறதுக்காக தான் சைடு ஜாயினிங் பக்கம் ஒரு 1/2 இன்ச்சு, கொக்கி பக்கம் ஏன் 1/2 இன்ச்சு விட்டுருக்கேன்னா ஐப்பட்டி ஊக்குப்பட்டி ஜாயிண்ட்டு பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு 1/2 இன்ச்சு தேவைப்படும். ஓகேவா, அவ்வளோதான். இப்போ இதுக்கு மேலே தான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் இதுதான். ஷோல்டரில் வந்து நடு பகுதி எங்கே இருக்கோ அங்கே ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. மார்க்கிங் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு ஸ்கேல்லையே கூட ட்ரா பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸ்ட்ரெயிட் லைன் போட்டால் உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகிடும், அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்கேன். இல்லை ஸ்ட்ரெயிட் லைனே கூட உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இதை பாருங்கள், ஸ்ட்ரெயிட் லைனே போட்டுக்கிறேன். இந்த கோடு எதுக்காக, இந்த லைனில் தான் நீங்கள் வந்து அந்த டாட் வந்து மார்க் பண்ணணும்னு தெரியறதுக்காக தான் அந்த கோடு போட்டிருக்கேன். அந்த கோடு வந்து ஷோல்டரில் நடு பகுதியில் வரணும், அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா ஷோல்டரை கொக்கி பக்கம் இருக்க ஷோல்டரை வந்து ரெண்டாக மடித்து எடுத்துக்கிட்டு மேலேருந்து 1/2 இன்ச்சு கீழே தள்ளி வச்சுருக்கேன். ஓகேவா, வச்சுட்டு அந்த கோட்டில் அந்த டாட்டு அந்த கிளாத்து பார்த்திங்கன்னா தள்ளி வந்திருக்கு. அதெல்லாம் நீங்கள் கணக்கில் எடுத்துக்காதீங்க. நம்மளுக்கு தேவை அந்த தையல், அந்த பட்டி பக்கம் வர அந்த தையல் தான் நம்மளுக்கு கணக்கு. அது அந்த கோட்டுக்கிட்டே இருக்கா அப்படின்றத மட்டும் செக் பண்ணிக்கோங்க. கை வச்சு தடவி பார்த்தீங்கன்னா அந்த தையலுக்கு கீழே கிளாத் இருக்கும். அந்த கிளாத்து எங்கே வந்திருக்கு அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுதான் வந்து தையலுக்கு விடுற அளவு. புரியும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டு எடுத்துகிட்டு காமனாக இந்த பக்கம் ஒரு 2 இன்ச்சஸ், அந்த பக்கம் ஒரு 2 இன்ச்சஸ் அப்படின்னு மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த டாட்டோட மைய பகுதி நம்மளுக்கு தெரிஞ்சிடுச்சு. அதுக்காக தான் அந்த ஸ்ட்ரெயிட் லைன் வந்து நம்ம போட்டது. இப்போ புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ஸ்ட்ரெயிட் லைன் எதுக்காக நம்ம போட்டோம்? இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு அகைன் நான் ஒரு முறை சொல்லித்தரேன். ஸ்ட்ரெயிட் லைன் போட்டதுக்கப்புறம் ஷோல்டரை ரெண்டாக மடித்து எடுத்துட்டு 1/2 இன்ச்சு கீழே தள்ளி வச்சு ஸ்ட்ரெயிட்டாக அந்த டாட் எங்கே வருதோ அங்கே ஒரு மார்க் பண்ணிவிட்டு ஆப்போசிட் ஆப்போசிட் வந்து 2 இன்ச்சஸ் மார்க் பண்ணிவிட்டு அப்படியே அந்த மைய பகுதி தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த ஷேப் எடுத்துடுறோம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சிம்பிள். இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
புரியாதவங்க தயவு செஞ்சு கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்லித்தரேன். இதோடைய ஸ்டிச்சிங் வீடியோ வேணும்னாலும் நீங்கள் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூல் அகைன் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ஸ்டிச்சிங் வீடியோ வந்து எடுத்து நாய்ஸ் இல்லாமல் அப்லோட் பண்ணுறேன். நாய்ஸ் ஃப்ரீ எப்படி பண்ணுறது அப்படின்றத நான் சர்ச் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு சரியாக தெரியல. நான் கைன் மாஸ்டர் ஆப் தான் யூஸ் பண்ணுறேன். அதில் வந்து நாய்ஸு போட்டாலும் இப்போ பார்த்திங்கன்னா இந்த கட்டிங் வீடியோ நான் எடுக்கும் போது பக்கத்தில் யாரும் இல்லை, எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. ஸோ அதனால் எனக்கு வந்து நாய்ஸ் அவ்வளோவா கேட்கல. பட் ஆனால் நாய்ஸ் இருக்க இடத்துல நான் ஒரு வீடியோ எடுத்தேன்னா அதோடைய நாய்ஸ் எனக்கு எடுக்க தெரியல. யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தீங்கன்னா எனக்கு அந்த ஆப்போட லிங்க் எனக்கு கொடுங்க, நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஏன்னா அது தெரிஞ்சிடுச்சுன்னா எனக்கு வந்து நான் ரெகுலர் பேசிஸில் கூட நான் ஸ்டிச்சிங் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு ரெடி தான். பட் ஆனால் எனக்கு அந்த நாய்ஸ் எடுக்க தெரியல, பே பண்ணுற மாதிரி வருது. ஸோ பே பண்ணி என்னால் வாங்க முடியாது. ஏன்னா ஸ்டில் வந்து நான் யூடியூப்பில் இன்னும் ஒரு ரூபா கூட நான் இன்னும் இன்கம் எதுவும் எடுக்கலை. என்னுடைய உழைப்பு தான் வந்து நான் முன்ன வச்சு நான் ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா பட்டி நம்ம கட் பண்ண போகிறோம். ஓகேவா? பட்டி வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. நான் இது வரைக்கும் சொல்லி கொடுத்த மெத்தட்லேருந்து செகண்ட் மெத்தடு உங்களுக்கு இந்த வீடியோவில் சர்ப்ரைஸாக சொல்லி கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ நான் எப்போவுமே என்ன பண்ணுவேன், இந்த மாதிரி கட் பண்ணதை வச்சு அதுக்கு கீழே உங்களுக்கு ட்ரா பண்ணி எடுத்து தான் காமிச்சிருக்கேன். பட் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா இதை நான் ஃபாலோ பண்ண போகிறது கிடையாது. இப்போது மெயின் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா? மெயின் பீஸ்னால் ஃப்ரண்ட்டு ஷேப்போட மெயின் பீஸ் எடுத்துக்கலாம். இப்போது இதோடைய டாட்டோடைய பிரெத்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சஸ் இருக்குது. நான் அளந்து பார்த்தேன் அளவு ப்ளவுஸில். ஸோ 1.5 இன்ச்சஸ் நம்ம டாட் பிடிச்ச மாதிரி கிளாத்தை வந்து மடித்து எடுத்துக்கலாம். மடித்து எடுத்துட்டு அந்த ஷேப் அப்படியே நம்ம பிடிச்ச மாதிரியே ஒரு ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ரொம்பலாம் வந்து குழம்பிக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. பெல்ட்டுன்றது வந்து நம்மளுடைய ஹிப்பு கிட்ட அந்த செஸ்ட்டு கிட்ட வந்து நம்மளுக்கு ஒரு கிரிப்னஸாக இருக்கிறதுக்காக மட்டும்தான். அது வந்து ஷேப்பை வந்து நம்மளுக்கு எடுத்து கொடுக்காது. ஓகேவா? நம்மளுக்கு வந்து அந்த கிரிப்னஸ்க்காக மட்டும்தான் இந்த ஷேப் எடுக்கிறது. ரொம்ப சிம்பிளாக ஜஸ்ட்டு 1 செகண்டில் நான் வந்து கட் பண்ணி காமிச்சிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி மெத்தடு நீங்கள் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக வரும். நான் இந்த கஸ்டமர் கிட்ட வந்து ரிவ்யூ கேட்டிருக்கேன் இமேஜு. அவங்க கிட்ட ஒரு வேளை எனக்கு இமேஜ் வந்ததுன்னா அவங்களுடைய பெர்மிஷனோட அவங்க ஃபேஸ் மட்டும் நான் பிளாக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இதோடைய ஷேப் வந்து நான் கண்டிப்பாக காமிக்க ட்ரை பண்ணுறேன். அவங்க அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்காங்க, சரி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பட்டியில் வந்து ஒரு டிப்ஸு. இப்போது பட்டி வந்து நான் மார்க்கிங் பண்ணி எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த ரெண்டு ஏரோ மார்க்கும் ஜாயிண்ட்டு, அதாவது மீட் பண்ணுற மாதிரி வச்சுக்கிட்டு பட்டி அந்த ஷேப்பு ஃப்ரண்ட்டு ஷேப்பில் வர மாதிரி கரெக்டாக வச்சு தான் நம்ம ஜாயின் பண்ணுவோம். பட் பிகினர்ஸாக இருக்கும் போது என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, இப்போ இது வந்து கலம்காரின்றதுனால நம்மளுக்கு உள்ள பிரிண்டிங் வராது. ஸோ நீங்கள் கரெக்டாக வச்சு மார்க் பண்ணிவிடுவீங்க. இதுவே 2x2 normal blouse அந்த மாதிரிலாம் என்ன பண்ணுவீங்கன்னா கண்டிப்பாக ஷேப்பை அப்படியே ஆப்போசிட்டில் வச்சு ஸ்டிச் பண்ணிவிடுவீங்க. ஸோ பிரிச்சுட்டு தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணுற மாதிரி ஆகிடும். பிரித்து பிரித்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதி கான்ஃபிடென்ட்டு போயிடும். ஸோ அந்த மாதிரியான கான்ஃபிடென்ட் லெவல் உங்களுக்கு கம்மியாகக்கூடாதுன்றதுக்காக தான் நான் வந்து ஒரு ஒரு விஷயங்களும் பார்த்து பார்த்து உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேவா? இப்போ பட்டி கட் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட்டு பேக்கு ஷேப்பு எல்லாம் கட் பண்ணிட்டோம். மீதி வந்து கிளாத்து இவ்வளோ கிளாத்து மீந்திருக்கு பாருங்கள். 1 மீட்டர் கிளாத்து தான் இருக்குது. ஸோ நான் சொன்ன மாதிரி கிளாத்தை விரித்து போட்டு நீங்கள் கட் பண்ணி எடுத்தீங்கன்னா ஜாயிண்ட்டும் இருக்காது. தென் ஒரு வேளை ஜாயிண்ட்டு இருந்தால் கூட இப்போ இது 36 to 37ன்றதுனால ஓரளவுக்கு வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ இதுவே 30 to 40ன்னா கூட உங்களுக்கு ஜாயிண்ட் அடிக்கிறதுக்கும் கிளாத்து மீந்திருக்கும். ஒரு சில ப்ளவுஸ்லலாம் பார்த்தீங்கன்னா நானே கஷ்டப்பட்டிருக்கேன். ஜாயிண்ட் அடிக்கவே கிளாத் இல்லைன்னும் போது எந்த கிளாத்தை போட்டு ஜாயிண்ட் அடித்து நம்ம அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்கறது அப்படின்ற மாதிரிலாம் டென்ஷன் ஆகிருக்கேன். பட் இந்த மாதிரி நீங்கள் விரித்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கும். ஜாயிண்ட் அடிக்கவும் உங்களுக்கு கிளாத்து ஃப்ரீயாகவே கிடைக்கும். ஒரு வேளை உங்களுக்கு 38க்கு மேலே 40 அந்த மாதிரி சைஸ்லாம் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுக்குறாங்கன்னா ரெக்வஸ்ட் பண்ணிவிடுங்க நீங்களே, வேறு ஆப்ஷனே கிடையாது. ரொம்ப வேணாம், ஒன்றரைலாம் அவங்க கொடுக்க வேணாம், 1.10 கொடுங்க போதும். ரீசன்ட் டைம் நம்மளுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.